மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் திருச்சி மாநகருக்கு வருகை தரும் மக்களின் முதல்வர் குடிமராமத்து நாயகன் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழரை வருக வருக என வரவேற்பது சி. கார்த்திகேயன், புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர், முன்னாள் ஆவின் சேர்மன்.
1000 ரூபா கொடுக்குறதுக்காக இந்த கேப்பே போட்டுக்கோம். சரிதானா? இப்படி வீட்டுல போட்டு தான் கொடுப்பாங்க.
அவங்க வீட்டுக்கு வரல, அவங்க வீட்டுக்கு வரல, இப்ப கேக்குறாங்களா? நீங்க பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடாதுன்னா.
தேர்தலில் வெற்றி பெற்றால் அனைத்து பெண்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் தருவதாக ஸ்டாலின் தேர்தல் வாக்குறுதியில அறிவிச்சிருந்தாரு. ஆட்சிக்கு வந்து 22 மாதங்கள் ஆகியும் இந்த திட்டத்தை செயல்படுத்தாம மக்களுக்கு டிமிக்கி கொடுத்து வந்தாங்க. இதையடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் கொடுத்த தொடர் அழுத்தத்தால செய்வது அறியாத ஸ்டாலின் அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தினாங்க. ஆனா அனைத்து பெண்களுக்கும் உதவித்தொகை கொடுப்போம்னு சொல்லிட்டு இப்போ தகுதியான பெண்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம்னு அறிவிச்சாங்க. இதுல கடுப்பான மக்கள் திமுக காரங்களை எங்க பார்த்தாலும் இந்த திட்டத்தை பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பகுதிக்கு சென்ற அமைச்சர் ராமச்சந்திரனை முற்றுகையிட்ட மக்கள் 1000 ரூபாய் உரிமை தொகை வரலன்னு அமைச்சரை பார்த்து கேள்வி கேட்டு இருக்காங்க. இதுல கடுப்பான ராமச்சந்திரன் கேள்வி கேட்ட பெண்களை பார்த்து கழுத்து காது மூக்குல நகை போட்டு இருந்தா உரிமை தொகை கொடுக்க மாட்டோம்னு ஏளனமா பேசியிருக்காரு.
1000 ரூபா கொடுக்குறதுக்காக இந்த கேப்பே போட்டுக்கோம். சரிதானா? இப்படி வீட்டுல போட்டு தான் கொடுப்பாங்க.
திமுக காரங்க பெண்களை ஏளனமா பேசுறது இது ஒண்ணும் முதல் முறை இல்ல. இதுக்கு முன்னாடி பெண்கள் இலவசமா பேருந்துல பயணம் செய்வதை ஓசின்னு ஒரு அமைச்சர் பேசி வந்தாரு.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? ஓசி பஸ்ல போறீங்க.
இது போல சென்னை ஆர்கே நகர்ல திமுக எம்எல்ஏ கிட்ட பெண்கள் உதவித்தொகை வரல என்ன ஆச்சுன்னு கேட்டபோது நீங்க என்ன மென்டலான்னு கேட்டிருக்காரு.
நான் ஜென்ரலா கேக்குறேன்னா, நீ படிச்சு பேசுறீங்கன்னா நானும் படிச்சுதான் பேசுறேன், எல்லாரும் படிச்சுதான் பேசுறாங்க. அவங்க வீட்டுக்கு வரல, அவங்க வீட்டுக்கு வரல, இப்ப கேக்குறாங்களா? நீங்க பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடாதுன்னா.
பிரச்சனை சொல்லு.
ஏன் பிரச்சனை தான், நான் தெரு பிரச்சனை அது.
இப்படி பெண்களை பத்தியும் ஏழைகளுக்கு வழங்கும் ஒவ்வொரு நலத்திட்ட உதவிகளை பத்தியும் ஏளனம் செய்வதை திமுக அமைச்சர்கள் வாடிக்கையாகவே வச்சிருக்காங்க. புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்திற்கு திருச்சி மாவட்டத்திற்கு வருகை தரும் ஏழை மாணவர்களை மருத்துவராக்கிய 7.5% இடஒதுக்கீட்டு நாயகர், கழகத்தின் நம்பிக்கை, தமிழகத்தின் எதிர்காலம் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை வருக வருக என வரவேற்பது டி. ரத்னவேல் எக்ஸ்-MP, கழக அமைப்பு செயலாளர் TR Sureshkumar, MGR இளைஞரணி மாவட்ட இணைச் செயலாளர். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.